Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அங்கேருந்து மண்ணுக்கு எல்லாம் கலவை போட்டு அவ்வளோ வச்சுருக்கீங்களே, எல்லாம் கீழே இருந்து யார் தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்லலாம் வந்து நானே தூக்கிட்டு வந்துடுவேன். இப்பப்போ கொஞ்சம் நிறையா இருக்குது, நிறைய வேலை பார்க்குறோம், அது கொஞ்சம் முடிய மாட்டேங்குது இல்லை, வயசாகிடுச்சுல அப்படிங்கிறப்ப எனக்கு எங்கள் வீட்டிலேருந்து ஹெல்ப் கிடைக்கிது. ஆனால் மேக்ஸிமம் வேலையை நான் செய்வேன். மண் கலவை போடுறதெல்லாம் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அந்த பக்கம் இருக்கக்கூடிய கீரை பேக்கெல்லாம் இந்த பக்கம் நம்ம வந்து நம்ம மூடுக்கு தகுந்த மாதிரி இது இங்கே வச்சா நல்லாயிருக்கும், அது அங்கே வச்சு. இப்போ இதெல்லாம் ரீபாட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரை பேக்கெல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதனால தான் ரொம்ப மூச்சு வாங்குது. நான் நிறைய நேரம் வந்து எனக்கு மூச்சு வாங்குதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்கன்னா, நான் அதை தூக்கி இங்கே வச்சு இதை தூக்கி அங்கே வச்சு அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டே இடையில உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுவேனா, அதனால தான். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்மளே வேலைகளை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம்.